Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது சோழன் மட்டும் வீட்லேயே இருக்காரு. ஏன் நீங்கள் ஆஃபீஸ் போகலையா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. வேலை போயிருச்சுன்னு சொல்லவா முடியும் அப்படின்னு யோசிச்சுட்டு, இல்லை இல்லை போகணும், இன்னைக்கு ஒர்க்கர்ஸ் வந்து லீவு கேட்டாங்க அதனால தான் அப்படின்ட்டு. எல்லாருமே வா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாருக்கும் கொடுக்க முடியுமா? ரெண்டு பேர் கொடுத்துருக்கேன், இன்னும் மூணு பேர் இருப்பாங்க, ஏதாவது வேலை வந்தால் ஃபோன் பண்ணுவாங்க, அப்போ போய்க்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுவாக இருந்தாலும் பிஸ்னஸ்னால் நம்ம பக்கத்துல இருந்து பார்க்குற மாதிரி வராது, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டில் இருக்க விட மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. வேலை போயிடுச்சுங்கிற விஷயம் நிலாவுக்கு தெரியல அப்படிங்கிறது சேரனுக்கும் பல்லவனுக்கும் அப்போ தான் புரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் கிட்ட போயிட்டு நம்ம நிலா சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் பாண்டியன் ரொம்பவே பொறுப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பொறுப்பு ரொம்ப பொறுப்பானவன், எல்லாரை விட அவன் தான் ரொம்ப கரெக்டாக இருப்பான் அவனோட வேலையில் அப்படிங்கிற மாதிரியும், வீட்டு விஷயங்கள்லையும் ரொம்ப தெளிவாக இருப்பான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், எனக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது, மூணாவது பையன் பெரிய பையன் மாதிரி நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் சேரன் கிட்ட ஒரு சின்ன ஆப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. புரியலப்பா அப்படின்னு. இல்லை நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்ட்டு. என்னது அப்படின்றாங்க. சோழன் உங்ககிட்ட சொன்னாரா இல்லையான்னு தெரியல, நான் கேட்கட்டுமா அப்படின்னதுக்கு நானே சொல்லிக்கிறேன்னு சொன்னார். எனக்கு ஒரு ஜாப் வேணும், நீங்கள் பெரிய ஆர்கிடெக்ட் இல்லையா, உங்களுக்கு நிறைய இன்ஜினியர்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கும், அவங்க மூலமாக ஏதாவது ஒரு ஜாப் எனக்கு வாங்கி கொடுங்க, ஜஸ்ட் பேசிக் சேல்ரி இருந்தால் போதும், எனக்கு பெருசாக இன்கம்லாம் தேவையில்லை, ஆனால் ஜாப் வந்து எனக்கு ரொம்ப கம்பல்சரி வேணும், அது மூலமாக நான் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி போய்க்குவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஐயோ நான் வேறு எப்படி சமாளிக்கிறது, சொல்லிட்டா அவன் திட்டுவான் சண்டை போடுவான், இல்லை பொட்டியை தூக்கிட்டு கிளம்புனாலும் கிளம்புற இந்த பொண்ணு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு நம்ம சோழன் உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்டு சேரன் வந்து யோசிச்சுட்டே இருக்காரு. அதுக்கப்புறமா சோழனுக்கு கால் பண்ணுறாங்க. யாருக்கு, என்ஜினியருக்கா அப்படின்னு. இல்லை இல்லை சோழனுக்கு தான், இரு ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்ட்டு தனியாக போய் பேசுகிறாரு. டே அந்த பொண்ணு வேலைக்கு கேட்குதுடா அப்படின்னு. அண்ணே ஏதாவது ஒன்று சமாளிச்சுட்டு போனேன், நான் மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையாவது எனக்கு செய்யினேன், அதுக்கப்புறமா அந்த பொண்ணு வீட்டை விட்டு போயிடுச்சுன்னா என்கிட்ட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா சரிடா அப்படின்ட்டு நம்ம சேரன் பார்த்தீங்கன்னா நம்ம நிலா கிட்ட போய் நான் பேசுகிறேன் சோழன் கிட்ட, அதாவது சோழன் என்கிட்ட சொல்லணும்னு இருந்தானா சொல்லலை அப்படின்னு. ஓ உங்கள் தம்பி சொன்னதான் நீங்கள் செய்வீங்களா, நான் கேட்டால் செய்ய மாட்டீங்களா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன் என்ன சொல்கிறதுன்னு, அவன் வேலைக்கு அனுப்புவானா இல்லையான்னு தெரியலல்ல அப்படின்னு. நான் என்ன அவரோட நெஜ ஒய்ஃபா, அவர் என்னை வந்து வேலைக்கு போ போகாதன்னுலாம் சொல்கிறதுக்கு, நீங்கள் வேற ஏன்னா காமெடி பண்ணுறீங்க எல்லாம் தெரிஞ்சதும் அப்படின்ட்டு. உடனே நம்ம பல்லவன் இருந்துட்டு, நீங்கள் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க எனக்கு அது வேற மாதிரி கேட்டுச்சு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, அண்ணி வேலைக்கு போகணுமா, அதை பற்றி சோழன் என்ன சொல்கிறான் அப்படின்னு கேட்குறதுக்கு ஃபோன் பண்ணேன்னு. அவர் என்ன சொல்கிறது, அதாவது சோழன் என்ன சொல்கிறது, அண்ணி வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டா போகட்டும், ஆனால் அண்ணி நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேனேன்னு. நீயும் காலேஜ் போயிடுவல்ல, அதுக்கப்புறம் எனக்கு போர் அடிக்கும்ல தனியாக இருக்க, வீட்டில் யாருமே இருக்க மாட்டோம், அவங்கவுங்களுக்கு ஒரு ஜாப் வேணும்ல, எனக்கு ரொம்ப நிறைய கனவு இருக்குது, நான் ஆர்கிடெக்ட் ஆகணும்லாம் அப்படின்றாங்க. ஓ நீங்கள் ஆர்கிடெக்ட் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கே வளரி வாரோ பல்லவன் நம்ம சேரன் வந்து மேஸ்திரிங்கிறத அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அப்படியே அங்கே மழுப்பி எடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா சே சேரன் வந்து பல்லவனை தனியாக கூட்டிகிட்டு போய் இங்கே பாரு, நாங்கள் யார் யார் என்னென்ன வேலை செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் சோழன் தேவையில்லாமல் பொய் சொல்லி வச்சுருக்கான், கொஞ்ச நாளைக்கு அதை மெயின்டைன் பண்ணிக்கோடா அப்படின்னு. நான்லாம் அண்ணிக்கிட்ட பொய் சொல்ல மாட்டேன்னு, அண்ணிங்க இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றாங்க. ஏன் உண்மை தெரிஞ்சால் அண்ணிங்க வந்து கிளம்பிருமா, அண்ணியெல்லாம் அப்படி இல்லை, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அண்ணியை அப்படின்றாங்க. அப்போ நம்ம சேரன் சொல்கிறாங்க, என்னடா சோழன் நம்மக்கிட்ட என்னென்னமோ சொன்னார், வசதியான பொண்ணு வேற இல்லையா, அதனால தப்பாக நினச்சிருச்சுன்னா கொஞ்ச நாள்டா, அதுக்கப்புறமா அவளை அவங்களா தெரிஞ்சுப்பாங்களே அப்படின்ற மாதிரிலாம். சரிண்ணே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா பல்லவனும் நிலாவும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது நிலா வந்து ஜாப் கேட்டிருக்காங்க இல்லையா, அதை பற்றி சேரன் வந்து நான் பேசிட்டு சொல்கிறேம்மா அப்படின்ட்டு கிளம்பி போயிடுறாரு. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து நம்ம கார்த்திகா வராங்க. ஐயோ மாமா போயிருச்சா, பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன், ரெண்டு மூணு நாள் ஆச்சு பார்த்து பேசி அப்படின்ட்டு. மாமாவா அப்படின்றாங்க நம்ம நிலா. நீங்கள் ஒன்றும் பேசாதீங்க, அன்றைக்கி என்ன கத்துனீங்கல்ல, என்கிட்ட சண்டை போட்டிங்கல்ல, நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்றாங்க கார்த்திகா. ஐயோ அன்னைக்கு நான் வேற மைண்டில் இருந்தேங்க அப்படின்னு. என்ன மைண்டு, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமே ஏற்றுக்கிட்டாங்கன்றதே எவ்வளோ பெரிய சந்தோஷம், அதுக்கு மேலே ரிசப்ஷன் அது இதுன்னு எவ்வளோ ஜாலியாக இருந்திருக்கணும், நீங்கள் என்னமோ உட்காந்து அழுதுட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு சமாளிக்க தெரியல. அப்போ பல்லவன் இருந்துட்டு, ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் இருந்துச்சா, அங்கே போய் பார்த்துட்டு வந்தாங்களா, அவங்க வேற கோவத்தில் பார்க்க விடலையா, அந்த டென்ஷனில் இருந்திருப்பாங்க, இங்கே வந்த உடனே ஃபங்க்ஷன் மோடுக்கு எப்படி உடனே மைண்டு மாறும், அதனால அப்படி பேசியிருப்பாங்க, நீ வேற கொல கொலன்னு பேசிட்டே இருந்திருப்ப, அவங்கள டென்ஷன் பண்ணியிருப்ப, உன்னை பற்றி தெரியாதா அப்படின்றாங்க பல்லவன். ஆமாம் என்கிட்ட அப்படிதான் பேசினாங்க அப்படின்னு நிலா சமாளித்து அவங்கள பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. போதும் போதும், கூட்டணி சேர்ந்தாச்சா அண்ணி கூட, நான் தான் என் எப்படி பார்த்தாலும் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, அது ஞாபகம் இருக்கட்டும் அப்படின்றாங்க. நடக்கும்போது பார்த்துக்கலாம், எப்பவுமே எங்கள் அண்ணி தான் இந்த வீட்டுக்கு ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து நிலாவை ரொம்ப கெத்தாக சொல்லி காமிச்சிக்கிட்டு இருக்காரு. சரி சரி இருக்கட்டும், நான் உங்ககிட்ட ஒரு ஹெல்ப் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு நிலா கிட்ட சொல்கிறாங்க. பேச மாட்டேன்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. அது சும்மா விளையாட்டுக்கு, ஏன் உங்க கூட நான் விளையாடக்கூடாதா, எப்படியும் நம்ம ஒரே வீட்டில் தானே இருக்க போகிறோம் அப்படின்றாங்க. எனக்கு புரியலை அப்படின்னு. உங்களுக்கு தெரியாதில்ல அண்ணி விஷயமே, இவங்க எங்கள் பெரிய அண்ணனை லவ்ஸ் விடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது லவ்ஸா அப்படின்னு. ஆமாம் நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்ருக்கேன் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. அப்போ கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே, அவங்க எதுக்கு எங்கெங்கேயோ பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்கன்னு. அதுக்கு அவங்க வீட்டில் விடணும்ல, சேரன் கிட்ட அண்ணன்கிட்ட பேசுறது தெரிஞ்சாலே அவங்க அம்மா பயங்கரமாக மொத்திடும் அப்படின்னு. இதோ நேற்று கூட அடி வாங்கினேன் இங்கே பாருங்க அப்படின்ட்டு காயத்தை காமிக்கிறாங்க. இந்த அளவுக்கு அடிப்பாங்களா அப்படின்னு நிலா வந்து ஷாக் ஆகுறாங்க. இதெல்லாம் ரொம்ப சாதாரணம், நிறைய அடி வாங்கியிருக்கேன், ஆனால் மாமாவுக்கு தான் விருப்பம் இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, நான் ப்ரொப்போஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு. ப்ரொப்போஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்றாங்க நம்ம நிலா. அதுக்கு எதுக்கு ஷாக் ஆகுறீங்க, நான் லவ் பண்ணுறேன்னா அவருக்கு நல்லாவே தெரியும், நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு ஆசைப்படுறேன்றது எல்லாமே ஜ மா மாமாவுக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் தெரியல, மனசுக்குள்ளே ஆசை இருக்கும், வெளியே காமிச்சிக்க மாட்டுறாரு அப்படின்றாங்க. இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்குறாங்க நிலா. பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க, இதுதான் படிச்சவங்கன்றது அப்படின்ட்டு. அப்போ மற்றவங்க எல்லாம் யாரும் கரெக்டாக பேசலன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு பல்லவன் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. டேய் பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது உனக்கு என்ன இங்கே வேலை, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, பல்லவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி நிலா பல்லவனோட தோளில் கையை போட்டுக்கிட்டு நீ இங்கே தான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
எங்கள் அண்ணினா அண்ணி தான் பார்த்தீங்களா, நீங்கள் ஒன்றும் இந்த வீட்டுக்கு அண்ணியே வர வேண்டாம் போங்க அப்படின்னு சொல்கிறாரு பல்லவன். உடனே நம்ம கார்த்திகை முகம் வாடி போயிடுது. ஐயோ சும்மா சொன்னேன், நீங்கள் வந்தால் எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம நிலா இருந்துட்டு சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும் நீங்கள் இந்த வீட்டுக்கு வரணும்னா அப்படின்றாங்க. ஒன்றும் இல்லை, சேரன் அதாவது மாமா மனசில் நான் இருக்கேனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் தான் நல்லா பேசுகிறீங்கல்ல அவர் கூட, அவரும் உங்ககிட்ட நல்லா பேசுகிறாரு, அண்ணா அண்ணன்னு கூப்பிடுறீங்க தானே, நான் நோட் பண்ணியிருக்கேன், அவருக்கும் உங்களுக்கும் நல்ல பாண்டிங் இருக்குது, அதனால் தயவு செஞ்சு நீங்கள் தான் அவர் மனசில் நான் இருக்கேனா இல்லையா, என்ன ஐடியாவில் இருக்காருன்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுட்டு எனக்கு சொல்லுங்கள் அப்படின்றாங்க. ஆனால் உங்களுக்கு ஏதாவது என் மேலே கோபம் இருந்தால் மன்னிச்சிடுங்க, நான் வந்து இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்காதீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. சேச்சே நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன், நீங்கள் ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்கீங்க, சேரன் அண்ணாவுக்கு நீங்கள் நல்ல மேட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலாக அவரை நீங்கள் மாமான்னு தான் கூப்பிடணும் அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் கூப்பிட முடியாது, அவர் நான் அண்ணன் கூப்பிட்டு பழகிட்டேன் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்கள் விருப்பம், பட் முறை வந்து அப்படி தான், நான் வந்து உங்களுக்கு அக்கா அப்படின்னு. அதெல்லாம் முடியாது, இவங்க தானே ஃபஸ்ட்டு வந்தாங்க, இவங்களை நீங்கள் தான் அக்கான்னு கூப்பிடணும் அப்படின்னு பல்லவன் வேற குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் சும்மா இருடா அப்படின்றாங்க. சரி ஓகே பேசுங்க பேசுங்க அப்படின்ட்டு. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் நான் அண்ணன் கிட்ட சொல்லக்கூடாது அப்படி தானே அப்படின்றாங்க பல்லவன். ஆமாம் சொன்னீங்கன்னா அது எப்படி அவங்க மனசில் இருக்கிறது ஓப்பனாக எப்படி பேசுவாங்க உங்கள் அண்ணிக்கிட்ட அப்படின்றாங்க. சரி சரி நான் பேசக்கூடாதுன்னா எனக்கு லஞ்சம் கொடுக்கணும் அப்படின்றாங்க. என்னது அப்படின்ட்டு. உங்கள் தோட்டத்தில் ஒரு மாங்காய் மரம் இருக்குல்ல, அதில் நிறைய மாங்காய் காய்ச்சிருந்தது பார்த்தேன், ப பறிக்கலான்னு போனேன்னா உங்கள் அம்மா அங்கேயே நின்றுட்டு இருந்தாங்க. சரி எனக்கு ஆசையாக இருந்துச்சு, எனக்கு ரெண்டு மாங்காய் பறிச்சுட்டு வந்து கொடுத்தா நான் தரேன் அப்படின்னு. அப்போது சரிடா நான் பறிச்சுட்டு வந்து கொடுக்குறேன், ஆனால் யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லாத அப்படின்றாங்க. நான் உங்களுக்காக சேரன் அண்ணா கிட்ட பேசணும் அப்படின்னா எனக்கும் லஞ்சம் வேணும் அப்படின்றாங்க. என்ன உங்களுக்கும் ரெண்டு மாங்காய் வேணுமா அப்படின்றாங்க. இல்லை இல்லை அஞ்சு மாங்காய் வேணும் அப்படின்றாங்க. எதுக்கு அஞ்சு மாங்காய் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நிலா இருந்துட்டு எனக்கு ஒன்று, சேரன் அண்ணாவுக்கு ஒன்று, சோழனுக்கு ஒன்று, பாண்டியனுக்கு ஒன்று, மாமாவுக்கு, அதாவது அவர் நடேசனை சொல்கிறாங்க. பாத்தியா இதுதான் அண்ணிங்கிறது, எங்கள் அண்ணி எல்லாரை பற்றி யோசிக்குது அப்படின்ட்டு. சரி ஓகே ஓகே நான் பறிச்சுட்டு வந்து கொடுக்குறேன்னு நான் சும்மா விளையாட்டு கேட்டேன், நீங்கள் நான் வந்து எப்படி பேசணும்னு சொல்லுங்கள், இல்லாட்டினா கொஞ்சம் டைம் கொடுங்க, அவர் அவர் என்ன மைண்டில் இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பேசுகிறேன் அப்படின்ட்டு. சரி ஓகேன்ட்டு ரொம்ப ஹெல்தி கன்வர்சேஷன் அப்படின்னு தான் சொல்லணும் இவங்க மூணு பேரும் பேசிக்கிட்டது. இப்போது நம்ம கார்த்திகா அங்கேருந்து போயிடுறாங்க. அவங்க அம்மா பார்த்தாங்கன்னா சண்டை போடுவாங்க, திட்டுவாங்க, தேவையில்லாமல் கேவலமாக பேசுவாங்க, உங்கள் முன்னாடி எனக்கு கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பல்லவன் இருந்துட்டு என்னடா அண்ணி என்னடா இப்படி பேசுகிறாங்களேன்னு பார்க்குறீங்களா, அவங்களுக்கு எங்கள் அண்ணன்னா அவ்வளோ இஷ்டம், இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு அம்பிட்டு ஆசைப்படுறாங்க. ஆனாலும் எங்கள் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் விருப்பம் இல்லை, எங்கள் அப்பாவுக்கு சுத்தமாக பிடிக்காது அவங்கள. அதே நேரத்தில் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்க இங்கே வந்தாலே பிடிக்காது, எங்களை பற்றி பேசினாலே பிடிக்காது, இங்கேருந்து நாங்கள் ஊரை காலி பண்ணிவிட்டு எங்கேயாவது போயிடணுன்ற அளவுக்கு அவங்க எங்கள் மேலே கோவமாக இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இங்கே தானே இருக்க போகிறீங்க, போக போக தெரிஞ்சுப்பீங்க. ஆனால் அவங்க தேவையில்லாததெல்லாம் உங்ககிட்ட சொல்லி விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, நீங்கள் இங்கேருந்து போயிடணுன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. அதனால் அவங்க சொல்கிறது எதையும் காதில் வாங்கிக்காதீங்க அண்ணி அப்படின்றாங்க. நீ சின்ன பையனாக இருந்தாலும் ரொம்ப பொறுப்பான பையனாக இருக்கியேடா அப்படின்னு. நீங்கள் மட்டும் தான் என்னை இப்படி சொல்கிறீங்க, வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்னை திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அம்மா வளர்ப்பு இல்லாமல் அண்ணனோட வளர்ப்பில் இவ்வளோ ஒழுக்கமாகவும் இவ்வளோ நல்ல விதத்துலேயும் குணத்துலேயும் இருக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்லாம் சொல்லிட்டு நம்ம நிலா சொல்கிறாங்க. உடனே டல்லாகிடுறாங்க. என்னாச்சு அண்ணி அப்படின்னும், எனக்கு என் அண்ணாவையும் என்னோட அண்ணா ஞாபகமும் என் வீட்டு ஞாபகமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் உங்கள் வீடு எப்படி அண்ணி அப்படின்னு கேட்குறாரு நம்ம பல்லவன். அதுக்கப்புறமா நிலா பேச ஆரம்பிக்கிறாங்க அவங்க குடும்பத்தை பற்றி, எப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி. இதுக்கப்புறம் பேச்சுவாக்கில் நம்ம பல்லவன் சோழனை பற்றி ஏதாவது விஷயத்த வளரிடுவாங்களா என்ன அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் கொடுங்க. Thank you.